வௌ்ளம், மண்சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 212ஆக அதிகரித்துள்ளது. 78 பேர் காணாமல் போயுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. அனர்த்தத்தை மக்கள் எதிர்நோக்கிய விதம் தொடர்பிலான சில காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. அத்தகைய சில காட்சிகள் அடுத்து.
ඊට පස්සේ අපි ඇඳ උස්සලා මේ ඉඳලා තමයි හිටියේ. ඊට පස්සේ ආපහු රෑ 12 වෙනකොට මේ පොව්වන්න තරමම දැම්මා.
අර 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 සුදු පාට පොඩි කෑල්ලක් තියෙනවා. අන්න එතෙන් තමයි යන්නේ. සුදු පාට කෑල්ල පොඩි එහා පැත්තේ තියෙනවා තට්ටු තුනේ වීඩියෝ.
තව පඩියක් තියෙනවා බය වෙන්න එපා. අපි ඉන්නවා.